அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தை மாத கிருத்திகை ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை இருபத்தி நாலு வியாழக்கிழமையில இந்த கிருத்திகை அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு மாதமுமே கிருத்திகை நட்சத்திரம் வரும். குறிப்பாக தை, ஆடி, கார்த்திகை இந்த மூன்று மாதங்கள்ல வரக்கூடிய கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமா கருதப்படுது. இந்த கிருத்திகை நட்சத்திர நாள்ல முருகப்பெருமானை நினைச்சு மனதார மனமுருகி வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுல முருகனுடைய சிலை அல்லது போட்டோ வச்சிருந்தீங்கன்னா செவ்வரளி மலர் சாற்றி முருகனுக்கு பிடித்த தேன், தினை மாவு, பஞ்சாமிரதம், பழங்கள் போன்றவற்றை பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் செய்ய வேண்டிய தை கிருத்திகை என்று வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இன்று மாலை ஆறு மணிக்கு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கறது இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியா வசிய தூபங்கள், தனித்தனியா வசிய தாயத்துகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்க, எல்லா சாவியும் தயாரிக்கப்பட்ட பின்னர் தான் பூட்டுகளே தயாரிக்கப்படும். கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் இருக்கும். அதன் பிறகுதான் பிரச்சனையே நமக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு பூஜை பொருட்கள் நம்ம சேனல் சார்பாக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதை பற்றி தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவை. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு நீங்க என்கிட்ட பகிர்ந்து கேட்டுக்கணும், பூஜை பொருள் வாங்கணும், இல்லை ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு நினைச்சாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். கழுத்தை நெரிக்கும் கடனும் தீர, உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற தை கிருத்திகை அன்று மாலை ஆறு மணிக்கு இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. மாவிளக்கு தீபம் தாங்க. குலதெய்வத்துக்கு உகந்த இந்த தீபத்தை முருகனையும் வராகியும் நினைத்து கிருத்திகை நட்சத்திர நாள்ல மாலை ஆறு மணிக்கு நீங்க ஏத்துனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சுபிக்ஷம் உண்டாகும். கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அந்த காலத்துலலாம் பச்சரிசியை ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை அப்படியே உலர்த்தி லேசா ஈரம் போன உடனே மிக்சியில போட்டு அல்லது உரல்ல போட்டு இடிச்சுக்குவாங்க. இப்போ மிக்சி, அப்போ உரல்ல போட்டு இடிச்சு அதோடய வெல்லத்தை போட்டு இடிச்சு ஏலக்காயை போட்டு இடிச்சு ஒரு துண்டு சுக்கை போட்டு இடிச்சு மாவிளக்கா பிசைஞ்சுக்குவாங்க. இப்போ நமக்கு மிக்சி இருக்கு. நீங்க செய்யறதா இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் பச்சரிசியை ஊற வைங்க. லேசாக அது ஊறினோடனே நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு நாலு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அதோடய வெல்லத்தை போட்டு ஒரு சுற்று, ஏலக்காய் போட்டு ஒரு சுற்று, ஒரு துண்டு சுக்கு போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா நெய் ஊற்றி பிசைந்து மாவிளக்கு போல் வட்டமாக செஞ்சு நடுவில் ஒரு துவாரமிட்டு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வடக்கு திசையை நோக்கி கிழக்கு திசையை நோக்கி இருக்கிற மாதிரி தீபம் ஏற்றுங்க. அஞ்சு தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம். அதுலேயே ரெண்டு தீபம் மட்டும் ஏற்ற போறீங்கன்னா ஒரு தீபம் வடக்கு நோக்கியும் ஒரு தீபம் கிழக்கு நோக்கியும் இருக்கிற மாதிரி தீபம் ஏற்றுங்க. பிரசாதமாக பழங்கள் வைக்கலாம், பால் வைக்கலாம், பாலினால் செய்யப்பட்ட உணவுகள் வைக்கலாம், பானகம் வைக்கலாம். இப்படி எது உங்களுக்கு சாத்தியமோ அதை பிரசாதமாக வச்சு உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறணும்னு வாராகி தேவி மனதார வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா முருகனின் அருளாலும் அன்னை வராகியின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் கழுத்தை நெரிக்கும் கடனும் தீரும். உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.